السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر يعظكم لعلكم تذكرون. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்வான்: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر يعظكم لعلكم تذكرون. ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய குத்பாவில் நாம் கேட்கிற ஒரு ஆயத் இது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நீங்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நீங்கள் நல்ல முறையில் பிறரோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அல்லாஹ் ஏவுகிறான். இதில் குருபா, எளியவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்றும் உங்களை வேண்டுகிறார்.
வல் முன்கர், மானக்கேடான விஷயங்கள், அருவருப்பான விஷயங்களை விட்டு, அல்லாஹ் தடுத்திருக்கிற தடைகளை விட்டு நீங்கள் நீங்கி இருக்க வேண்டும். யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். இதுவெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா உங்களுக்கு செய்கிற உபதேசங்கள், நீங்கள் இதை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கத்தை இப்படி சொல்வார்கள்: இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். நான் நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காக வேண்டியே அனுப்பப்பட்டிருக்கிறேன். நல்ல குணத்தோடு வாழ்வதுதான் மிகச் சிறந்த வாழ்க்கை என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். தங்களுடைய துஆக்களிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்பார்கள்: அல்லாஹும்ம ஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாக். யா அல்லாஹ், என்னை நற்குணத்திற்கு வழிகாட்டுவாயாக. லா யஹ்தி லி அஹ்ஸனிஹா இல்லா அன்த். நற்குணத்தின் மீது வழிகாட்டுதல் உன்னை தவிர வேறு யாருக்கும் முடியாது. வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா. தீய குணத்தை விட்டு என்னை நீ பாதுகாப்பாயாக. லா யஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த. தீய குணத்தை விட்டு பாதுகாப்பவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். இன்னொரு இடத்திலே, இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனுக்கும் அஹ்லாக்கா. உங்களில் சிறப்பானவர், உங்களில் சிறப்புடையவர் யார் தன்னுடைய குணத்தால் சிறந்து விளங்குகிறார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே நம்முடைய ஈமானுக்கு அடுத்தபடியாக நம்மிடத்தில் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று நற்குணம். பல இடங்களில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தோடு வாழ்வதுதான் சிறப்பு. சில சமயங்களில் ஒரு மனிதர் அதிகமான இபாதத், அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார், அதிகமாக அல்லாஹ்வுடைய ஈடுபாட்டில் வணக்கங்களில் ஈடுகிறார். அதே சமயம் பிறருடைய, மக்களுடைய விஷயங்களில் அவர் பாராபட்சமாக நடந்து கொண்டால் அவரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாதி என்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஹதீஸ். قال رجل يا رسول الله إن فلانة يذكر من كثرة صلاتها وصيامها وصدقتها غير أنها تؤذي جيرانها بلسانها. ஒரு பெண் இறந்து போகிறாள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்லப்படுகிறது அந்த பெண்ணை குறித்து, யா ரசூலல்லாஹ், இந்த பெண் யுதுக்கரு மின் கஸ்ரத்தி ஸலாத்திஹா, இவள் அதிகமாக தொழுகையாளி, அதிகமாக தொழுகையாளி, தொழுகை விஷயத்தில் ரொம்பவும் பேணுதலாக இருக்கக்கூடிய பெண். வசியாமிஹா, அதிகமாக நோன்பு இருக்கக்கூடிய பெண். வசதக்கத்திஹா, அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடிய பெண். கைர அன்னஹா துக்தி ஜீரானஹா பிலிசானிஹா. ஆனால் இந்த பெண்ணிடத்தில் ஒரு குறை இருக்கிறது. அது என்னன்னா, தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாவால் தொல்லை கொடுப்பாள், திட்டுவா. எப்ப பார்த்தாலும் காலைல முழிச்ச உடனே திட்டு, நைட் தூங்கும் போது திட்டு. பக்கத்து வீட்டுக்கும் இந்த அம்மாவுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை தான், சண்டையாதான் இருக்கும், எப்ப பார்த்தாலும் திட்டுவா. ஆனா நல்ல தொழுகையாளி, நல்ல நோன்பாளி, நல்ல தான தர்மம் செய்யக்கூடிய கொடையாளி, எல்லாமும் இருக்கிறது. இபாதத்து முழுக்க நல்ல பெண் தான். ஆனால் அவளிடத்துடைய குணம் சரியில்லை என்ற போது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஹிய ஃபின்னார், அவள் நரகத்தில் இருப்பாள் என்றார்கள். யா ரசூலல்லாஹ், ஃபஇன்ன ஃபுலானத்தை யுத்கரு மின் கில்லத்தி சியாமிஹா வ சதகத்திஹா வ ஸலாத்திஹா. இன்னொரு பெண் இறந்தபோது அவள் குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இந்த பெண் யுத்கரு மின் கில்லத்தி சியாமிஹா, கடமையான நோன்பெல்லாம் நோத்துருவா, ஆனா ரொம்ப நஃபீலான சுன்னத்தான அப்படியெல்லாம் நோன்பெல்லாம் வைக்கிறது இல்ல, குறைவாக நோன்பு வைக்கக்கூடியவள். வ சதகத்திஹா, ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றுவாள், தான தர்மத்தை பொறுத்தவரை அதிகமாக ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க, ஓரளவு தன்னால் முடிந்த அளவு சதக்கா செய்யக்கூடியவள். சலாத்திஹா, கடமையான தொழுகையை தொழுவாள், ஆனால் நஃபீலான சுன்னத்தான தொழுகைகளிலே அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் தொழுவ மாட்டாங்க, சுமாரான தொழுகை உள்ளவங்க தான். ஆனா வலா துதி ஜீரானஹா பில் லிசானிஹா, ஆனா இந்த பெண் தன்னுடைய நாவால் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு, தன்னை நெருங்கி இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாள் என்று சொன்னபோது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவள் சொர்க்கத்துக்காரி, சொர்க்கத்துக்கு சொந்தக்காரி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒற்ற ஹதீஸ் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்முடைய குணம், நாம் அடுத்தவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறை. இரண்டு விதமான கடமைகள் நமக்கு உண்டு. ஒன்று ஹுகூகுல்லா, இன்னொன்று ஹுகூகுல் இபாத். ஹுகூகுல்லா அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்த வேண்டிய கடமைகள். இன்னொன்று ஹுகூகுல் இபாத், மனிதர்களுக்கு, மற்றவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு நாம் செய்ய வேண்டிய, செலுத்த வேண்டிய கடமைகள். அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் தான் தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி, இவைகள் எல்லாமே அல்லாஹ்வுக்காக செய்த வணக்கங்கள், அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய கடமைகள். அதில் ஏதாவது குறைவு ஏற்பட்டால், அதில் ஏதாவது நாம விடுபட்டு போனால் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்போம், அல்லாஹ்ட்ட நம்ம பதில் சொல்லணும், அதோட வேலை முடிஞ்சு போச்சு.
ஹுகூகுல் இபாத், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். மனிதர்களாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், ஊர்வனங்களாக இருக்கலாம், செடிகொடிகளாக இருக்கலாம், பாதைகளாக இருக்கலாம், நடைபாதைகளாக இருக்கலாம். இதில் ஒவ்வொன்றிலேயும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நடைபாதைகளில் நீங்கள் அமர வேண்டாம், நடைபாதைகளிலே நீங்கள் அசுத்தம் செய்ய வேண்டாம். சிறுநீர் கழித்தோ அல்லது மற்றவைகளின் மூலமாகவோ மக்கள் புழங்குகிற வழிகளை நீங்கள் அசுத்தப்படுத்தாதீர்கள். அப்ப இது மற்றவர்களுக்கு, மற்ற அடியார்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அவர்களுடைய உரிமைகளில் கை வைக்கிற ஒரு விஷயம், அடுத்தவர்களுக்கு முக சுளிப்பை ஏற்படுகிற ஒரு விஷயம், ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். இதில் ஒவ்வொன்றையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய ஹக்கில், பிறருடைய உரிமைகளில் எந்த விதத்திலேயும் பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது. வெறுமனே காசு பணங்கள் திருடுவது மட்டுமல்ல, கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, பிறருடைய பணங்களை அபகரிப்பது மட்டுமல்ல, அடுத்தவர்களுடைய மனங்கள் காயப்படும்படி பேசுவதும் அவர்களுடைய ஹக்கில், அவர்களுடைய உரிமைகளில் கை வைப்பதுதான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்களே சஹாபாக்களிடத்தில், மனில் முஃப்லிஸ், திவாலானா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்பார்கள். சஹாபாக்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், யாரிடத்தில் பணங்காசுகள் இல்லையோ, யாரிடத்தில் பொருளாதாரம் இல்லையோ அவன் திவாலா. பணம் இருக்கும், கோடிக்கணக்கில் வச்சிருப்பான், அதுக்கு மேல கடன்கள் இருக்கும். யாராவது கடன்காரங்க கேஸ் கேஸ் போட்டாங்க அப்படின்னா இவருடைய சொத்தை பறிச்சிருவாங்க, இவன் நடுத்தருக்கு வந்துருவான். இவன் தான் திவாலா, கோர்ட் மூலமாக திவாலாவானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பணங்காசுகள் இருக்கும், பணங்காசு குறைச்சல் இல்லை, அதை விட அதிகமாக பாரங்கள், அதிகமான கடன்கள் இருக்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவன் உலகத்தில் உள்ள திவாலா, மறுமையில் உள்ள திவாலானா யார் உங்களுக்கு தெரியுமா? நாளை மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் அவனை விசாரணை செய்வான். விசாரணைக்காக அவன் கொண்டு வரப்படும் போது மலை அளவு நன்மைகளை சுமந்து வருவான். மலை அளவு நன்மைகள் அவனிடத்தில் இருக்கும். அவன் அதிகமாக தொழுதிருப்பான், அதிகமாக நோன்பு வைத்திருப்பார், அதிகமாக தான தர்மங்கள் செய்திருப்பார், அதிகமாக இபாதத்துகளின் மூலமாக பெரும் நன்மையை அவர் சுமந்து வருவார். அவருடைய நன்மை வச்சு பார்த்தா, அவர் செய்த நன்மைகளை மட்டும் வச்சு பார்த்தா அவர் சொர்க்கவாதி, சொர்க்கத்துக்கு போக வேண்டியவர். சொர்க்கவாதி மட்டுமல்ல, சொர்க்கத்திலேயே உயர்தரமான சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர். அவ்வளவு நன்மை செஞ்சு வச்சிருக்கிறார்.
ஆனால் அவர் சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்பு சிலர் வருவார்கள் அல்லாஹ்விடத்துல ரிப்போர்ட் பண்றதுக்காக. யா அல்லாஹ், என்ன இவர் இப்படி நடந்து கொண்டார், என்னுடைய உரிமைகள் இவர் இப்படி இப்படி கை வச்சாரு, என் மனசு நோகும்படி இவர் இப்படி பேசினாரு என்று ஒவ்வொருத்தரா கியூல வருவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவர் எந்த அளவு அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுத்தாரோ, பிரச்சனை செய்தாரோ, அந்த அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் வாங்கி இவர்கிட்ட கொடுத்துருவான். இப்படியே கியூல வந்துகிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொடுப்பான். ஒரு கட்டத்தில் இவர் மலையளவு நன்மைகளை சேர்த்து கொண்டு வந்திருப்பாரு, அவ்வளவு நன்மையும் காலி ஆயிடும், எல்லா நன்மையும் காலி ஆயிடும். ஆனா நம்மளை பத்தி ரிப்போர்ட் பண்றதுக்கு இன்னும் கூட்டம் இருக்கும். எல்லா நன்மையும் கொடுத்தாச்சு. நாம இங்க எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இபாதத் செய்தோமோ அமல் செய்தோமோ அவைகளுக்குண்டான நன்மைகள் எவ்வளவு கிடைத்ததோ அத்துணை நன்மையும் கொடுத்தாச்சு. இன்னும் ரிப்போர்ட் பண்றவங்க பாக்கி இருக்கிறார். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுவான், இப்ப அவர்கிட்ட ஒண்ணுமே இல்ல, நன்மைகளே இல்ல. நாளை மறுமையில காசு பணமோ மத்ததோ சொத்து சுகங்கள் எதுக்குமே மரியாதை கிடையாது, மதிப்பு கிடையாது. நம்ம இங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் அதுக்கும் எந்த மதிப்பும் கிடையாது. அப்ப அங்க நன்மைகள் தான் பேசும். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இவர்கிட்ட இருந்த எல்லா நன்மையும் காலி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கொடுத்துட்டார், இனி இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. வேணா ஒண்ணு பண்ணுங்க, இவர் எந்த அளவு உங்களுக்கு அநியாயம் பண்ணாரோ அந்த அளவு தீமை அவர்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அம்மா கொஞ்சம் கொஞ்சமா யார் யார் பிரச்சனைக்குரியவர்களோ அவர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டார்களோ அந்த அளவுக்கு உண்டான தீமைகளை அவர்கிட்ட கொடுப்பாங்க. கடைசியில் மலையளவு நன்மையோடு வந்த அந்த நபர் மலையளவு தீமைகளோடு நரகத்துக்கு போவார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, இவர்தான் உண்மையான முஃப்லிஸ், உண்மையான திவாலா இவர்தான். அப்ப நம்முடைய குணங்கள் கெட்டு போயிருக்கிற போது, நம்முடைய மனம் கெட்டு போயிருக்கிற போது, நம்மிடத்தில் நல்ல நடவடிக்கைகள் இல்லாத போது, அது கரையானை போல கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நல்ல அமல்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்திருக்கிற அமல்களை நாசம் செய்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், மாமின் ஷைஇன் அஸ்கல ஃபீ மீசானில் முஃமின் யௌமல் கியாமா மின் குலுகி ஹசன். நாளை மறுமையில் நன்மை தீமைகளை எடை போடக்கூடிய தராசில் ரொம்ப வெயிட்டானது, அதிக பாரம் உள்ளது எது அப்படின்னா ஒரு மனிதனுடைய நற்குணம் தான். அவன் அடுத்தவன்ட்ட எப்படி பழகினான், அடுத்தவனுடைய விஷயத்தில் அவர் எப்படி நடந்து கொண்டான் என்கிற இந்த நற்குணம் தான். யாரை பத்தியும் பார்க்காதது, கேட்காதது, எதை வேணாலும் இட்டுக்கிட்டுறது. அவன் அப்படியா, இவன் இப்படியா, அவன் அதை செஞ்சானா, இவன் இதை செஞ்சானா இதெல்லாம் நம்முடைய துஹமத்துகள், நம்முடைய பார்க்காத விஷயங்களை வெளியே சொல்லக்கூடிய, அவன் மீது அநியாயமாக சொல்லக்கூடிய அவதூறுகள், இவைகள் எல்லாம் நமக்கு பாவங்களாக திரும்ப வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையில் நன்மை தீமை எடை போடக்கூடிய தராசிலே உங்களுடைய நல்லமல்களுடைய தட்டை அதிகமாக பாரமாக கனமாக ஆக்கக்கூடியது உங்களிடத்தில் இருந்த நல்ல குணம் தான். நீங்க எப்படி நடந்துகிட்டீங்க, அடுத்தவர்களிடத்தில் எப்படி பழகினீர்கள் என்பதுதான் உங்களிடத்தில் பேசும். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்வார், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்னமன் அஹப்பக்கும் இலைய வ அக்ரபக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா அஹாசினுக்கும் அஹ்லாகா. நாளை மறுமையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர், என்னுடைய அன்புக்கு சொந்தக்காரர், நான் மிகவும் பிரியப்படக்கூடியவர், ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு ரொம்ப பிரியமான நபர், மறுமையில் எனக்கு மிகவும் நெருக்கமான நபர் யார் என்றால், உங்களிடத்தில் யார் நற்குணத்தோடு உலகில் வாழ்ந்தீர்களோ, மற்றவர்களோடு நல்ல எண்ணங்களோடு பழகினீர்களோ அவர்கள்தான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நல்ல குணம், நல்ல குணம் இது என்னதான், இதுதான் நல்ல குணம், என்ன செய்யணும், எது கெட்ட குணம் என்பதை நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நவாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸில் சொல்லி காட்டுகிறார்கள். அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹல்க், நன்மை, நன்மை என்பது நல்ல குணம். வல் இஸ்மு, பாவம்னா என்னன்னா, மா ஹாக்க ஃபீ நஃப்ஸி வ கரிஹ்து ஐ யத்தலிஅ அலைஹின் நாஸ், எதை செய்தால் அல்லது எதை சொன்னால் அந்த வார்த்தை பிறருக்கு தெரிஞ்சிருமோன்னு நீ பயப்படுவியோ, அல்லது அந்த செயல் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருமோ என்று நீ பயப்படுவியோ, நீ எதை உன்னுடைய மனதுக்குள்ளேயே ஒளித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறியோ அது பாவம். பாவம் எது? நாம செஞ்ச ஒரு விஷயம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்போம்ல, அதெல்லாம் பாவம். நாம பேசிய ஒரு வார்த்தை யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நம்முடைய மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சிருப்போம்ல, அது பாவம். அழகாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இஹ்தியாருல் ஃபதாயிலி வ தர்க்கிர் ரதாயில், நல்லவைகளை அதிகம் செய்வது, கெட்டவைகள், மோசமானவைகள், அருவருப்பானவைகள் அவைகள் அனைத்தையும் விடுவது. ஹுக்கமாக்கள் சொல்வார்கள், கசீருல் ஹயா, அதிகமாக வெட்கப்படுதல், அதிகமான வெட்கம். வெட்கம்ங்கிறது நம்முடைய உடலின் ஒவ்வொரு பாகத்துக்கும் இருக்க வேண்டியது. கண்ணு வெட்கப்படணும், கை வெட்கப்படணும், கால் வெட்கப்படணும், நாவு வெட்கப்படணும். நாக்குல வெட்கம் இருந்தா, நாக்கு வெட்கப்பட்டா அடுத்தவர்களை பத்தி தவறாக பேசாது.
கண்ணு வெக்கப்பட்டா பாவமான காரியங்களை பார்க்காது. கால் வெக்கப்பட்டா அசிங்கமான இடங்களுக்கு, பாவமான இடங்களுக்கு போகாது. கை வெக்கப்பட்டா தான தர்மங்களை தாராளமாக அள்ளி கொடுக்கும், அடுத்தவனுடைய பணத்தை அபகரிக்க நினைக்காது. கசீருல் ஹயா, ஒரு மனிதனிடத்தில் நற்குணம் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவன் வெட்கம் உள்ளவனாக இருக்கணும். மோசமான வார்த்தைகள் பேசக்கூடாது, அசிங்கமான வார்த்தைகள் அவனுடைய வாயிலிருந்து வர, என்ன பெரிய டென்ஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அசிங்கமான வார்த்தைகள் அவருடைய நாவிலிருந்து அவருடைய வாயிலிருந்து வரக்கூடாது. வெக்கப்படும். அடுத்தவங்களை நினைச்சா என்ன ஆகுமோன்னு வெக்கப்படும். இரண்டாவது கலீலுல் அதா, அடுத்தவர்களுக்கு பிறருக்கு நம்மால் ஏற்படுகிற நோவினை, நம்மால ஒரு கஷ்டம் அடுத்தவங்களுக்கு ஏற்படக்கூடாது. ஜும்மாவுக்கே வருவோம், பைக்ல வருவோம், ரோட்ல நடு ரோட்ல வண்டியை விட்டு நம்ம பாட்டுல உள்ள வந்துருவோம். இந்த பக்கம் வருவானோ ஹார்ன் அடிச்சிட்டு இருப்பான், அந்த பக்கம் வருவானோ ஹார்ன் அடிச்சிட்டு இருப்பான். அதே நம்ம பைக்கு கொஞ்சம் ஓரமா விட்டுட்டு நிதானமா வந்தோம்னா இந்த பிரச்சனை வராது. இப்ப இது சாதாரண, நான் தொழுகதானே போனேன், தொழுகத்தான் போனேன், அடுத்தவனுக்கு அதாப கொடுத்துட்டு, அடுத்தவனுக்கு கொள்ளை கொடுத்துட்டு, அடுத்தவனை கஷ்டப்படுத்திட்டு போய் தொழக்கூடிய தொழுகையை அல்லாஹ் எப்படி ஏத்துக்குவான்? நம்மளால பிறருக்கு தொல்லை இல்லாத நிலையில் நாம நடந்துகிறது. நம்மளால அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் எந்த தொல்லையும் வரக்கூடாது. அப்படி வராமல் நடந்து கொள்வது ஒரு நல்ல குணம். சதூக்குல் லிசான், உண்மை உள்ள நாவு, ரொம்ப ரொம்ப கஷ்டம். மொபைல் வந்த பின்னாடி ரொம்ப கஷ்டம். உண்மையைத்தான் பேசணும். இங்க இருந்துகிட்டு அங்க இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது, அங்க இருந்துட்டு இங்க இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது, 2 நிமிஷத்துல வந்துடுவேன்னு சொல்லக்கூடாது, 20 நிமிஷம் ஆகும். இப்ப நல்ல உண்மை பேசுகிற நாவு அப்படி இருந்தா, அந்த நாக்கு இருந்தா நாம புரிஞ்சிக்க வேண்டியதான் நம்ம நல்லவன், நம்மள்ட்ட நல்ல குணம் இருக்கு. இல்ல வாயை திறந்தாலே பொய் மூட்டையா வந்து கொட்டுது அப்படின்னா நம்மள்ட்ட நல்ல குணம் இல்ல, நாம நம்மள மாத்த வேண்டியது இருக்கு என்பது பொருள். கலீலுல் கலாம், தேவையில்லாம பேசாம இருக்கிறது, பேச்சை குறைத்துக் கொள்வது. வள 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 வாயை திறந்தா போதும், அல்லாஹ் அக்பர். வீட்டுல ஆரம்பிச்சு, இது நம்மளுடைய தெருவுல ஆரம்பிச்சு, ஊர்ல ஆரம்பிச்சு, நாட்டுல ஆரம்பிச்சு, இந்த நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு போய், இஸ்ரேலுக்கு போய், அமெரிக்காவுக்கு போய், பலஸ்தீனுக்கு போய், வாயை திறந்தாருன்னா பேசுவார், பேசுவார், பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு 5 பைசா கூட அந்த பேச்சுல பிரயோஜனம் இருக்காது. அவ்வளவு பேசி முடிச்சுட்டு டீ குடிச்சிட்டோமா, வடை சாப்பிட்டோமா, போவோமா அப்படின்னு போயிடுவோம். அப்புறம் நாளைக்கு வந்து மறுபடியும் பேசிக்கலாம். இது பிரயோஜனம் இல்லாத பேச்சு. இந்த பேச்சுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது தேவை இருக்கா? கலீலுல் கலாம், தேவையில்லாத பேச்சுக்கள் பேசக்கூடாது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பேசினால் நல்லதை பேசு அல்லது வாய் மூடி இரு, அதான் நல்லது.
பேசுனா நல்லது பேசு, பிரயோஜனமான விஷயத்தை பேசு. நம்ம பேசுறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கு, இது பேசுனா நம்ம இதை சாதிச்சிருவோம், இதை பேசுறதுனால இது நடக்கும் அப்படின்னா பேசு, அல்ஹம்துலில்லாஹ். அந்த பேச்ச மார்க்கம் தடுக்கல. தேவையில்லாத பேச்சுக்கள் வளவலன் வாயை திறந்தா பேசிக்கிட்டே இருக்கிறது, 5 பைசா பிரயோஜனம் இல்லாத பேச்சுக்கள் என்றால் அதை தவிர்த்துக்கொள், அதனால எந்த பிரயோஜனம் கிடையாது. கலீலுல் கலாம் இருக்கணும், வார்த்தையில் அவசியமற்ற பேச்சுக்கள் இருக்கக்கூடாது. ஐந்தாவதாக சொல்வார்கள் கசீருல் அமல், அதிகமாக நல்லமல்கள் செய்வது. அது தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், தான தர்மம், சதக்கா, ஜக்காத்தாக இருந்தாலும் அனைத்திலேயும் கசீருல் அமல். எல்லாரும் மாதிரி நாம இல்லாம அடுத்தவங்களை விட ஒரு 2 ரக்காத் அதிகம் தொழுதவங்களா நம்ம இருக்கணும். அடுத்தவங்களை விட ஒரு 2 நோன்பு அதிகம் நோற்றவர்களாக நாம இருக்கணும். அடுத்தவங்களை விட ஒரு அதிகமாக சதக்கா செய்தவர்களாக, தர்மம் செய்தவர்களாக நாம இருக்கணும் என்கிற நிலைப்பாடு. சபூரா, பொறுமையாளியாக இருக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்தை நல்லதும் கெட்டதும் கலந்துதான் வச்சிருக்கிறான். எப்பவுமே சந்தோஷமான வாழ முடியாது, எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா நல்லவங்களுக்கு அதிகமாக கஷ்டங்களும் சிரமங்களும் வரும். அந்த கஷ்டங்களும் சிரமங்களும் வரும்போது பொறுமை காட்டணும். அது ஒரு நல்ல குணம் தான். பொறுமையா இருக்கும், புலம்ப கூடாது. பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் புலம்பல், என்ன நான் அல்லாஹ்வுக்கு இப்படி செய்யறேன், அவ்வளவு செஞ்சேன், இவ்வளவு செஞ்சேன், ஆனா அல்லாஹ் என்ன அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்னு புலம்ப கூடாது. சபர் செய்யணும், பொறுமை. ஷக்கூரா அடுத்ததாக சொல்லுவாங்க. அதே சமயத்தில் நன்றி உள்ள எண்ணம் வேணும். அல்லாஹ் எவ்வளவு செஞ்சிருக்கான், நல்ல கண்ணை தந்திருக்கான், கையை கொடுத்திருக்கான், காதை கொடுத்திருக்கான், இவைகள்லாம் தந்தான்ல, இதுக்கு நன்றி உள்ள மனிதனாக இருக்கணும். அடுத்ததாக சொல்லுவாங்க லா லஆனா, பழிக்கக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடாது. திட்டுறது, அடுத்தவர்களை திட்டுவது, வசைபாடுவது, அப்படி திட்டக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடாது. லா நம்மாமா, எதையெல்லாம் நம்ம அடுத்தவர்களுக்கு தான தர்மங்கள் செஞ்சோமோ கொடுத்தோமோ அதை சொல்லி காட்டக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடாது. இப்ப இந்த குணங்கள் எல்லாமே இப்போ ஓரளவு சொல்லியிருக்கோம்ல, இந்த குணங்கள்ல நம்மள்ட்ட எத்தனை இருக்கு, நாம என்னென்ன குணங்கள்ல இந்தந்த விஷயங்கள்ல நம்மள்ட்ட இருக்கு, ஓரளவு அதிகமா இருந்தா ஒரு 60% 70% இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு சந்தோஷப்பட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மள்ட்ட நல்ல குணம் இருக்கு, நம்முடைய தொழுகையோ நம்முடைய ஜக்காத்தோ நம்முடைய சதக்காக்களோ வீண் போகல என்பது பொருள். இல்ல இல்ல சொன்னதுல ஒண்ணு கூட நம்மள்ட்ட இல்லையே, எல்லாமே இனிதான் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தா நாம ரொம்ப மாற வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த நற்குணம் தான் அடுத்தவர். அல்லாஹ் தன்னுடைய ஹக்கில் பாவம் செஞ்சிருப்பான்ல, ஒருத்தர் தொழுகாம இருந்திருக்கான், ஒருத்தர் நோன்பு வைக்காம இருந்திருக்கான் அப்படின்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நான் நினைச்சா மன்னிப்பேன், நினைச்சா தண்டிப்பேன். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை.
கண்டிப்பா தண்டிப்பேன்னு சொல்லல. நீ தொழுவலியா, நீ அவ்வளவுதான், நரகம் தான் அப்படி சொல்லல. தொழுகலையா, நான் நினைச்சா மன்னிக்கலாம், உன்னுடைய செயலை பார்த்துக்கிட்டே வருவேன். வேற ஏதாவது நல்ல அமல்கள் நல்ல செஞ்சிருந்த அப்படின்னா பரவாயில்ல தொழுகுதானே சரி போ அப்படின்னு மன்னிச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் நினைச்சா மன்னிப்பேன், நான் நினைச்சா தண்டிப்பேன்னு சொல்லுவோம் அல்லாஹ்வுடைய ஹக்கில் தவறு செய்யும் போது. அதே அடியார்களுடைய ஹக்கில் நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யாருக்கு நாம் தவறு செய்தோமோ அவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப நமக்கு ஹுகூக்குல்லாவில் நாம எந்த அளவு கவனம் செலுத்துகிறோமோ அதில் கொஞ்சம் கூட குறையாமல் ஹுகூக்குல் இபாத் என்கிற மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளிலேயும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழுகிற காலத்தில் நம்மை நற்குணம் உள்ள நல்லவர்களாக அல்லாஹ் வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.